பழம்பெரும் மன்னன் கரிகாலன் என்பவர் பொதுவான மூதாதையர் ஆவார். அவர் மூலம் சோழர் அல்லது கோடா என்று அழைக்கப்படும் சிறிய தக்காண மற்றும் ஆந்திர குடும்பங்கள் உறையூர் குடும்பத்துடன் தொடர்பு கொண்டிருந்தன. சோழ நாடு கோரமண்டலம் தெற்கில் வைகை நதியிலிருந்து வடக்கில் காஞ்சி (இப்போது காஞ்சிபுரம்) தலைநகராக இருந்த தொண்டைமண்டலம் வரை நீண்டிருந்தது. தமிழ் பாரம்பரிய இலக்கியங்களில் பெரும்பாலானவை மற்றும் பெரிய தமிழ் கட்டிடக்கலை நினைவுச்சின்னங்கள் சங்க காலத்தைச் சேர்ந்தவை. இது சைவ மதத்தின் (சிவன் வழிபாடு) மறுமலர்ச்சியையும் தெற்கு வைணவத்தின் (விஷ்ணு வழிபாடு) வளர்ச்சியையும் கண்டது. வருவாய் நிர்வாகம், கிராம சுயராஜ்யம் மற்றும் நீர்ப்பாசனம் ஆகியவை சோழர்களின் கீழ் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டன. சோழ மன்னர்களும் பேரரசர்களும் பரகேசரிவர்மன் மற்றும் ராஜகேசரிவர்மன் என்ற பட்டங்களை மாறி மாறி வைத்திருந்தனர். அவர்களின் காலவரிசை கடினமாக உள்ளது. விஜயாலயன் ஆட்சிக்காலம் சுமார் எண்பத்தைந்து பூஜ்ஜியம் எண்பத்தேழு பூஜ்ஜியம் பல்லவர்களின் பிரதேசத்தின் ஆக்கிரமிப்பை தொடங்கினார். இது ஆதித்யா ஆய் ஆட்சிக்காலம் சுமார் எண்பத்தேழு பூஜ்ஜியம் தொன்னூறு ஏழு கீழ் நீட்டிக்கப்பட்டது. மதுரையே பாண்டியர்களின் தலைநகரம் அழித்தவர் என்று அழைக்கப்படும் பராந்தகன் ஆய் ஆட்சிக்காலம் சுமார் தொன்னூறு ஏழு ஒன்பது ஐம்பத்தைந்து சிங்கள படையெடுப்பாளர்களை தோற்கடித்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு மற்றும் தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டுக்கு இடையில் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களின் நிலங்களை ஒன்றிணைத்தார். ராஷ்டிரகூடர்களுடன் சமரசம் செய்து கொண்ட அவர் தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டில் நெல்லூரை அவர்களிடமிருந்து கைப்பற்றினார். ஆனால் அவர்களின் மன்னர் மூன்றாம் கிருஷ்ணர் தொண்டை மண்டலத்தை கைப்பற்றினார்.
திறமையான நிர்வாகியான முதலாம் ராஜராஜன் ஒன்பது எண்பத்தைந்து பத்து பதினான்கு ஆட்சிக் காலம் வெங்கியே கோதாவரி மாவட்டங்கள் பாதுகாத்து கங்கவாடி பிரதேசத்தை இன்றைய கர்நாடக மாநிலத்தில் ஆக்கிரமித்து மேற்கு கங்கைகளை அழித்தார். தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு வாக்கில் அவர் கேரளாவை சேர நாடு கைப்பற்றி வடக்கு இலங்கையை கைப்பற்றினார். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கொள்ளை பொருட்களைக் கொண்டு தஞ்சையில் இப்போது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலைக் கட்டினார். ஆயிரத்து பதினான்கு வாக்கில் ராஜராஜன் லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு தீவுகளை கைப்பற்றினார். அவரது மகன் முதலாம் ராஜேந்திர சோழ தேவா பத்து பதினான்கு நாற்பத்தி நான்கு ஆட்சிக் காலம் ராஜராஜனின் சாதனைகளை விஞ்சினார். அவர் மதுரையில் ஒரு மகனை அரியணையில் அமர்த்தினார், இலங்கையை கைப்பற்றினார், தக்காணத்தை கைப்பற்றினார். கிபி ஆயிரத்து இருபத்தொன்று மேலும் ஆயிரத்து இருபத்தி மூன்று இல் வடக்கே ஒரு படையெடுப்பை அனுப்பி அது கங்கை கங்கை நதி வரை ஊடுருவி புதிய தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு கங்கை நீரை கொண்டு வந்தது. அவர் மலாய் தீபகற்பத்தின் சில பகுதிகளையும் மலாய் தீவு கூட்டத்தையும் கைப்பற்றினார். ராஜாதிராஜா ஆட்சிக்காலம் பத்து நாற்பத்தி நான்கு கிபி ஆயிரத்து ஐம்பத்திரண்டு பாண்டியர்களையும் சேரர்களையும் எதிர்த்து போரிட்டு மேற்கு சாளுக்கிய ஆட்சியாளர் முதலாம் சோமேஸ்வரனை ஆயிரத்து நாற்பத்தாறு இல் தோற்கடித்தார். ஆனால் அவர் ஆயிரத்து ஐம்பத்தி நான்கு இல் சாளுக்கியர்களுக்கு எதிரான கொப்பம் போரில் கொல்லப்பட்டார். சோழ ஆட்சியாளர் வீரராஜேந்திரன் ஆட்சிக்காலம் பத்து அறுபத்தி மூன்று அறுபத்தொன்பது தக்காணத்தில் சாளுக்கிய பேரரசை தீங்கற்றதாக மாற்ற முயன்றார். ஆனால் அவரது மரணம் விக்ரமாதித்ய சாளுக்கியர் சோழ குடும்பச் சண்டைகளில் ஈடுபட உதவியது. பரம்பரை உரிமையால் சோழ மற்றும் கிழக்கு சாளுக்கிய முடிசூட்டல்களுக்குப் பிறகு வந்த குலோத்துங்கன் முதலாம் ஆட்சிக்காலம் பத்து எழுபது பதினொன்று இருபத்திரண்டு சோழர்களிடமிருந்து தனது தாய்மொழி வம்சாவளி வழியாகவும் சாளுக்கியர்களிடமிருந்து தந்தை வழி வம்சாவளி வழியாகவும் வந்தவர். அவர் புத்திசாலித்தனமாக தக்காணத்தை கைவிட்டு கிழக்கு கடற்கரையை ஒன்றிணைப்பதில் கவனம் செலுத்தினார். பாண்டிய அரியணை உரிமை தொடர்பான சூழ்ச்சிகள் சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் இலங்கை அப்போது அதன் சுதந்திரத்தை மீட்டெடுத்திருந்தன ஆகியவற்றை ஆயிரத்து நூற்று அறுபத்தாறாம் ஆண்டு முதல் சிக்கலில் ஆழ்த்தின.
ஆயிரத்து இருநூற்று பதினாறு முதல் ஹொய்சாள மன்னர்கள் சோழ நாட்டில் நிலங்களைப் பெற்றனர். முன்னாள் சோழ நிலப்பிரபுக்கள் தங்கள் விசுவாசத்தை கைவிட்டனர், வடக்கத்திய சக்திகள் தலையிட்டன. மேலும் இந்த எழுச்சி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தேழு இல் சோழ நாட்டை பாண்டியர்கள் கைப்பற்றுவதற்கு வழிவகுத்தது. சோழ வம்சம் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது இல் முடிவுக்கு வந்தது.